Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அரசு ஊழியர்கள் RSS ஊழியரா மாத்தக்கூடிய ஒரு ஆபத்தான சட்டத்தை இப்ப பாஜக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்துல என்ன ஒரு பாதிப்பு இருக்குது, இதுக்கு பின்னாடி என்னென்ன அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியோட மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் PudhumadamHaleem நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
அண்ணா இப்போ பாஜக ஒன்றிய பாஜக சார்பில் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அரசு ஊழியர்கள் RSS உடைய நிகழ்ச்சியில கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு. கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வருஷ தடையை நீக்கி இப்படி ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த RSS ல கலந்துக்கலாம் அப்படின்ற அந்த உத்தரவை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற தோல்வி, ஏன்னால் இன்றைக்கி நடக்கின்ற அரசாங்கம் வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட், மெஜாரிட்டி கவர்மெண்ட் அல்ல. இப்போ இப்படி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆட்சி என்பது RSS இல் இருக்கின்ற தலைவர்கள் இன்னைக்கு மோடியை பற்றியும் பாஜகவுடைய ஆட்சியை பற்றியும் ஒரு அதிருப்தியான சூழல். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் RSS ஆரம்பித்து நூற்றாண்டு கொண்டாட இருக்கின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் RSS தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் RSS உடைய நூற்றாண்டு விழா நடக்கணும். RSS உடைய அஜெண்டாவில் முக்கியமானது என்னன்னா, இந்த நூற்றாண்டு வரும் பொழுது இந்தியாவை RSS உடைய RSSஐ சார்ந்த ஒரு பழம்பொருந்திய ஒரு மடாதிபதி ஆட்சி செய்ய வேண்டும் எப்படி அப்படி அப்படி என்பதுதான் அவர்களுடைய சித்தாந்தங்களில் ஒன்றாகவே இருக்குது, அவருடைய திட்டங்களில் ஒன்று. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் RSS பழம்பொருந்திய ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்றால் இது ஒரு இங்கே ஒரு மெஜாரிட்டியான கவர்மெண்ட் நடக்கணும். தேர்தலுக்கு முன்னாடி கூட நாங்கள் நானூறு இடங்களை வெற்றி பெறுவோம் என்று சொன்னதுக்கு காரணம் சார்சோப்பார் அதை நெரட்டிவ் செட் பண்ணாங்க.
சார்சோப்பார்
பாஜக மட்டுமே முந்நூற்றி எழுபது இடங்களை வெற்றி பெறும், கூட்டணி சேர்த்து நானூறு இடத்தை தாண்டும் என்று. அப்படி வந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு அவர் நினைத்த மாதிரியான ஒரு இந்து ராஷ்டிரத்தை வெளிப்படையாக அறிவித்திருப்பார். ஆனால் இன்னைக்கு அது முடியாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிரதமர் மோடியின் மேலும் அவருடைய சகாக்கள் மேலும் RSSக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டதன் காரணமாக அவர்களை தாஜா பண்ணணும், கொஞ்சம் கூல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. நீங்கள் கூட கேட்டீங்க, ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் பொதுவாக அரசு ஊழியர்கள் எந்த கட்சியிலும் சேரக்கூடாது என்பதுதான் விதி. அது RSS மட்டும் இல்லை, எந்த அரசியல் கட்சியிலுமே அரசு ஊழியர்கள் சேரக்கூடாது, உறுப்பினராக சேரக்கூடாது என்பது விதி.
அதனால தான் அரசு ஊழியர்கள் அவர்கள் வந்து ஓய்வடையும் பொழுது ஒரு கட்சிக்கு போகிறாங்க. இது பார்க்குறோம், நீதிபதியே போகிறாரு.
இல்ல, இப்ப நீங்க நீதிபதினு சொன்ன ஒரு கேள்வி, சமீபத்துல ஒரு நீதிபதி ஓய்வு அடைஞ்சாரு. அவர் கல்கத்தால நடந்த அந்த விழாவில் சொல்லும் போது RSS வந்து ரொம்ப மனித விழுமியங்கள் நிறைஞ்ச ஒரு அமைப்பு, மனிதனை அங்க பார்க்க முடியும், அதனால என்னோட ஓய்வு நேரத்தை நான் RSS ல கழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அப்போ ஒரு நீதிபதி RSS இந்த அளவுக்கு புகழ்ந்து சொல்லும் போது RSS உடைய நிகழ்ச்சியில அரசு ஊழியர்கள் பங்கேற்றா அப்படின்னு பிரச்சனை?
இந்தியாவுடைய தேச தந்தை என்று அழைக்கக்கூடிய அண்ணல் மகாத்மா காந்தியை யார் கொலை செய்தார்கள்? அந்த குழு யார்? அது அவர்கள் RSS பின்னணி உடையவர்கள் என்று தானே RSS தடை பண்ணாங்க. இதை தடை செய்தவர் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலும். அப்படி நடந்த நிகழ்வு நடந்தது இல்லை. அப்போ RSS பின்புலம் கொண்டவர்கள் மகாத்மா காந்தியை கொலை செய்தார்கள் என்று நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டது. ஆனால் இவர்கள் எங்களுடைய குழுவை சார்ந்தவர்கள் என்று இவர்கள் தான் சொன்னாங்க. அதற்கப்புறம் கூட பின்னாடி வந்த கபூர் கமிஷன் அறுபதுக்கு அப்புறம் கோட்சேயை தூக்கில் போட்டதுக்கு அப்புறம் ஒரு கபூர் கமிஷன் அமைக்கப்பட்ட பொழுது இவர்களெல்லாம் விடுதலை செய்தது சரியல்ல, RSS க்கு இதற்கு பின்னாடி இருக்கின்ற பின்புலம் இருக்கிறது, காந்தியின் கொலையில் RSS சார்ந்தவர்கள் தான் செய்தார்கள் என்று கபூர் கமிஷன் சொல்லிச்சு. அப்போ அப்பொழுது தடை செய்யப்பட்டு நீக்கப்பட்டது, தடையே நீக்கப்பட்டது. அதுக்கும் லால் பகதூர் ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேல் பெருமுயற்சி தான் அதுக்காக பெரிய சிலையை வச்சாங்க. அது ஒரு பெரிய ட்ராக்கு. ஆனால் ஐம்பத்தெட்டு வருஷமாக எப்பொழுது அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தடை பண்ணாங்க, மீண்டும் தடை நீக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது ஏன் மீண்டும் நீக்கினாங்க, சட்டம் இது போட்டாங்க, தடை போட்டாங்க? RSS வந்து RSS இல் அரசு ஊழியர்கள் சேரக்கூடாதுங்கிற தடையை ஏன் இந்திரா காந்தி போட்டாங்க? இவர்கள் செய்த அந்த அட்டூழியங்கள் தான். நீண்ட அந்த காலகட்டத்தில் தேவரசு என்று RSS தலைவர் இருந்தார். பல்வேறு நபர்கள் அரசுக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்கிற அந்த உளவு தகவலின் அடிப்படையில் தொடர்ச்சியாக RSS தலைவர்களை இந்திரா காந்தி உள்ள பிடிச்சி போட்டுக்கிட்டே இருந்தார். இவர்களும் தொடர்ச்சியாக கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அத்தனை கடிதங்கள் RSS மன்னிப்பு கடிதங்கள். தேவரசு என்பவர் RSS தலைவராக இருந்த காலகட்டத்தில் அத்தனை கடிதங்களை இந்திரா காந்திக்கு எழுதிக்கிட்டே இருந்தார். அதுவே ஒரு புத்தகம் போடலாம், மன்னிப்பு கடிதம் மட்டும்.
மன்னிப்பு மட்டும்.
அத்தனை கடிதங்கள் இன்னும் இன்னைக்கு டெல்லியில வந்து கருவூலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆதாரமாக இருக்கிறது.
ஆனா நாங்க எமர்ஜென்சி எதிர்த்து பெரிய அளவுல போராடினவங்க நாங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே.
எமர்ஜென்சி காலத்தில் எல்லா தலைவரும் கைது செய்யப்பட்டாங்க, மிசா சட்டம் போடப்பட்டது. சொல்ல போனா எமர்ஜென்சி காலத்தில் குறைவாக கைது செய்யப்பட்டவர்கள் RSS சார்ந்தவர்கள் தான். எப்படி வெள்ளக்காரன் காலத்தில் நாங்கள் வந்து ச சம்பந்தம் இல்லை, ஒத்துழையாம ஒத்துழையாமை இயக்கமும் காந்தி தான் கொண்டு வந்தார், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் காந்தி தான் கொண்டு வந்தார், இந்த இந்த போராட்டத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பே இல்லை என்று எழுதி கொடுத்தவர்கள், அதுவுமே வெளிப்படையாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்டவர்கள் இந்த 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 அமைப்பில் வந்து சேருவது என்பது அரசு ஊழியர்கள் சேர்வது என்பது குற்றம் என்று இந்திரா காந்தி சொன்னார். சொல்லப்போனால் பாராளுமன்றத்திற்கு வெளியே ப பசுவதை எல்லாரும் வந்து பசுமாடை கொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை வச்சுக்கிட்டு பாராளுமன்றத்தை முற்றுகை என்று போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்திரா காந்தி வந்து இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இது வந்து சரியா இல்லை, இவர்கள் வந்து இந்திய அந்த இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறார்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. RSS மட்டுமல்ல, எந்த அரசியல் கட்சிகளிலும் அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடாது. RSS மட்டுமல்ல, RSS என்பது அரசு கட்சியாக இல்லைனாலும் கூட அந்த அமைப்பில் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து RSS எப்பொழுதுமே தன்னை வந்து ஒரு கலாச்சார அமைப்பாக தான் சொல்லுது, எப்பவுமே கட்சின்னு சொல்லலை. அவர்களுக்கு உறுப்பினர் கார்டு கிடையாது, அவர்கள் யார் யார் உறுப்பினர்கள் என்று எந்த இதுவும் கிடையாது. அவர்கள் பொதுக்குழு செயற்குழு நடத்துவது என்பது ஒன்றுமே இல்லை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்பது சேர வேண்டாம். இது கலாச்சார அமைப்பாக இருந்தாலும் கூட இது காந்தியை கொன்ற அமைப்பு தான், தேசிய கொடியை எரித்த அமைப்பு தான், தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்று இந்திரா காந்தி அவர்கள் நினைத்ததன் காரணமாக தான் அந்த அமைப்பில் ஒன்று வந்து அரசு ஊழியர்கள் சேரக்கூடாதுன்னாங்க.
தேசிய கொடியை ரொம்ப வருஷமா ஏத்தாம
அது ஒரு ஐம்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. இப்பொழுது ஏன் அதை வந்து ஒன்றிய அரசு நீக்குது? வாஜ்பாய் கூட அதை செய்யலை. இவர்களுக்கு முன்பாக வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது கூட அவர் செய்ய துணியலை. ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, RSS தலைவர் MohanBhagwad உடைய ஸ்டேட்மெண்ட், RSS உடைய பாஜகவை பற்றி உள்ள அதிருப்தி, பாஜக தோற்று போய்விட்டது. ஏன்னா சுப்பிரமணிய சாமி சொன்னார்ல, மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவர், இவரெல்லாம் வந்து பாஜகவை நீ வழிநடத்த முடியாது, இப்படி ஒரு மெஜாரிட்டி கூட இல்லாத ஒரு ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நூற்றாண்டு கொண்டாடும் பொழுது ஒரு முழுமையான ஒரு மெஜாரிட்டி ஆட்சியை வந்து மோடி கொண்டு வந்திருக்க வேணுமா வேண்டாமா? அயோத்தியில தோற்று போயிட்டுவேன். எங்க இந்த பைசாபாத் பாராளுமன்றம் சொல்ல போனா இந்த பைசாபாத் பாராளுமன்றம் பைசாபாத் பேரையே மாத்தினீங்க, அயோத்தி தொகுதிக்கு மாத்தினீங்க. அப்படி மாத்தினா போதுமா? அதை சுற்றி இருக்கின்ற பாராளுமன்ற தொகுதியில் கூட நீங்க தோற்று போயிட்டீங்களே அப்படிங்கிற கோபம் அவர்களுக்கு இருக்கிறது. உத்தரப்பிரதேச நிலவரம் அவர்களுக்கு கோபம் இருக்கிறது. இதை தாஜா பண்ணணும், இவர்களை கொஞ்சம் கூல்படுத்தணும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்போ RSS RSS சமாதானப்படுத்துறதுக்காக இந்த சட்டம் சொல்றீங்க.
அதை ஒரு அரசு ஊழியர்கள் போய் சேரலாம், அது ஒன்றும் தடை கிடையாது அப்படின்னு சொல்வது என்பது கூட இது முழுமையாக நிறைவேற்ற முடியுமானே ஒரு பிரச்சனை இருக்குது.
காரணம்
ஏன் ஏங்க மெஜாரிட்டி கவர்மெண்ட் இல்லைங்க. இதற்கு வந்து NitishKumar உம் சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கொள்வார்களா? எந்த ஒரு சட்டத்தையும் அவங்க கேட்காம போட முடியாது. இன்னும் அவங்களுக்கு இப்போ Budget நடந்துகிட்டு இருக்கு, அதனால அவங்க பேசாமல் இருக்காங்க. இன்னைக்கு Budget முக்கியமான நாள். ஏற்கனவே NitishKumar உம் சந்திரபாபு நாயுடும் எங்களுக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரூபா வேணும்னு கேட்டிருக்காங்க. எங்க மாநிலத்தை நீங்கள் சிறப்பு அந்தஸ்துடைய மாநிலமாக வேணும்னு கேட்டிருக்கீங்க. அதுல கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. இந்த ஒரு சட்டம் வந்து நிச்சயமாக வந்து நீடிக்குமா என்பதே எனக்கு ஒரு சந்தேகம்தான்.
இல்ல இப்போ நீங்க சொன்ன இப்ப கூட்டணி கட்சிகளை இது ஏற்க மாட்டாங்க அப்படின்ற போது இன்னொரு கேள்வி என்ன ஆகுதுன்னா, உத்தரப்பிரதேசல ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க, Kanwar பாத யாத்திரைன்னு சொல்லி போகும்போது அங்க இருக்கக்கூடிய கடைகளோட பெயரை வந்து நீங்க ஓனர் பேரை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டு வந்தாங்க. அதை உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய பாஜக சேர்ந்த கூட்டணி கட்சிகளை எதிர்க்கிறாங்க. இந்த பெயர் மாற்றக்கூடிய விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
எங்க Kanwar யாத்திரைங்கிறது என்ன தெரியுமா? நம்ம ஊருக்கு பழனிக்கு பாத யாத்திரை போகிறதாங்க Kanwar யாத்திரை. இப்போ பழனிக்கு போகிறாங்கல்ல, நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் நடந்து போகிறாங்கல்ல, ஏதாவது பிரச்சனை இருக்கா? அது மாதிரி தான் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இந்த ஹரித்துவாரில் இருக்கின்ற அந்த கங்கை நதிக்கு போய் தரிசித்து அங்கே கங்கை நீரை கொண்டு வந்து தங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு பூஜை செய்கிறதா இந்த Kanwar யாத்திரை, காவடி யாத்திரைன்னு பேர். இது நூற்றாண்டு காலமாக நடக்குது. டெல்லியிலிருந்து நூற்றி நூ நூற்றி சொச்சம் கிலோமீட்டர் தான். டெல்லி, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், Bihar லேருந்து லட்சக்கணக்கான மக்கள் போவாங்க. இது காலங்காலமாக நடக்கின்ற ஒரு இது. ஏன் இப்போ மட்டும் பிரச்சனை? எண்பது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. எண்பதுகளில் பாஜக என்கிற கட்சி வந்ததுக்கப்புறம், இந்த ஜனசங்கம் பாஜகவாக மாற்றப்பட்டதுக்கப்புறம், எப்பொழுது வந்து அத்வானி வந்து ரத யாத்திரையை ஆரம்பித்தாரோ, பாபர் மசூதியை கையில் எடுத்தாங்களோ, அப்போலேருந்து இந்த பிரச்சனை ஒன்று. இரண்டாவது, இந்த போகிற வழியில் முசாபர் நகர்னு ஒரு நகர் இருக்கு. அது முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இவர்கள் தான் அதிகமாக இந்த போகிற வழியில் கடை வச்சிருக்காங்க. என்ன கடை?
வியாபாரிகள்.
வியாபாரி. பொதுவாக அந்த சமூகம் வியாபார சமூகம். போகிற வழியில் டீ கடை வச்சுருப்பான், தாபா வச்சுருப்பான், ரொட்டி கடை வச்சுருப்பான், இந்த மாதிரியான கடைகள் வச்சுருக்காங்க. இந்த பாத யாத்திரை செல்கின்றவர்கள் அதில் டீ சாப்பிடுவான், ஏதாவது உணவு அருந்திட்டு அப்படி போய்கிட்டே இருப்பாங்க. இது காலங்காலமாக நடக்கும். இவங்க என்ன காரணம் சொல்கிறான், ரெண்டாயிரத்தி பதிமூணில் முசாஃபர் கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்துக்கும் இந்த Kanwar யாத்திரைக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமா,
அது ஏற்கனவே சொல்ல போனால் Kanwar யாத்திரை எப்போ நடக்கும்னா ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு, இந்த முப்பது நாட்கள் நடக்கும். அப்போ தான் அவங்க வருஷம் வருஷம் இந்த யாத்திரை போவாங்க. ஆனால் இந்த முசாஃபர் கலவரம் ஆகஸ்ட் எண்டில் நடந்தது. அது கூட ஒரு பெண்ணை ஈவ் டீசிங் பண்ண கதை. முஸ்லீம் இளைஞர்கள் வந்து இந்து பெண்ணை, ஜாட்டின பெண்ணை வந்து கேலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆரம்பித்த பிரச்சனையை பாஜகவை சார்ந்த ஒரு எம்எல்ஏ விக்ரம் சிங் சோனின்னு அவன் வந்து கையில் எடுத்து கலவரத்தை உண்டு பண்ணி கட்டமைச்சது தான் Muzaffarnagar கலவரம். அதுக்காக அவனுக்கு ரெண்டு வருஷம் சிறை தண்டனைலாம் கொடுத்தாங்க. இது ஒரு பக்கம். இதை காரணம் வச்சு என்ன பண்றாங்கன்னா, இப்போ உத்தரப்பிரதேச அரசு, முக்கியமாக இந்த யோகி ஆதித்யநாத் அரசு, நீங்கள் போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கடை, அவங்களாம் சுத்தபத்தமாக இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் இந்து கடைகள் வாங்குங்கள். அதை ஏற்கனவே இந்த யோ யோகி ஆதித்யநாத் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாருன்னா, இந்து கடைகளில் நீங்கள் உணவை வாங்குங்கள், இந்து கடைகளில் இந்துக்கள் வாங்கட்டும்னு இந்த பிரச்சனை பண்ணாங்க. எண்பது விழுக்காடு மக்கள் வாக்களித்தால் போதும்னு. இதனுடைய ஒரு பகுதி தான் இது. வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, மக்களுடைய இறையாண்மைக்கு எதிரானு சொல்லி நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் தடை போட்டிருக்கு, இந்த பேர் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. உச்ச நீதிமன்றம் நீதியரசர் வந்து ஹிருசேஷ் ராய் அண்ட் எஸ்விஎன் பாட்டின்னு ரெண்டு பேர் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இப்படிலாம் பேர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது என்ன ஆகி போச்சுன்னா, கடந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த யாத்திரை தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த முதலாளிகள் என்ன செஞ்சிட்டாங்க, கடையில் வேலை பார்க்கின்ற முஸ்லீம்களுக்கு லீவு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. கடை முஸ்லீம் கடையாக இருக்கும், ஆனால் அந்த சமயத்தில் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு முஸ்லீம் அல்லாதவரை வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பவர்களும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த ஒரு மாதத்துக்கு இருக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. காரணம் அவர் என்ன நினைக்கிறாங்கன்னா எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை. இப்போ இது மாதிரி என்னன்னா இது ஒரு பிரிவினைவாதம் தான், போலரைசேஷன் தான். இது மக்கள் கவனிக்க, மக்கள் இது வந்து பாருங்களேன், நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக யாத்திரை இப்போ பழனி யாத்திரை போயிட்டு இருக்காங்க. இதுல போய் ஒரு சிக்கலை ஏற்படுத்தினா நம்ம சொல்ல மாட்டோமா?
இல்ல நம்ம தமிழ்நாடு ஓகேண்ணா, நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு பாரபட்சம் இல்ல. இப்போ உத்தரப்பிரதேசம் இப்படி பேரை வச்சு ஒரு பிரிவினை கொண்டு வரும்போது அந்த மக்கள் அதை ஏற்கிறாங்களா?
பேரை வச்சு பிரிவினை பண்ணி இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு வந்து மாட்டிறைச்சிக்காக பிரச்சனை நடக்குதுல உத்தரப்பிரதேசத்தில். மாட்டிறைச்சியை வந்து சிறுபான்மை மக்கள் அடிச்சு கொள்றாங்க, எங்களுடைய மா எங்களுடைய மாதா எங்க தெய்வம் அப்படின்னு. ஆனால் மாட்டிறைச்சி நடத்துபவர்கள் எப்படி ஒரு யுக்தியில் நடத்துறாங்க தெரியுமா? டெல்லியில அல் கபீர் எக்ஸ்போர்ட்டுங்கிற ஒரு கம்பெனி தான் இந்தியாவில் அதிகமான மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடியது. அல் கபீர் எக்ஸ்போர்ட் டெல்லியில தான் இருக்கு. அவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில், Bihar இல், உத்தரகாண்டில் கிளை இருக்குது. அவருடைய ஓனர் பேர் என்ன தெரியுமா? சதீஷ். சதீஷ்ங்கிற ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த மாட்டை தெய்வமாக கொண்டாடுகிற சமூகம்னு சொல்றாங்களோ அந்த சமூகத்தை சார்ந்த சதீஷும் அதுலும் தான் இந்த அல் கபீர் எக்ஸ்போர்ட்டோட ஓனர்கள். நீ சொல்லுங்க. அதே மாதிரி இன்னொன்று கடை அரேபியன் எக்ஸ்போர்ட். பொதுவாக அரேபியன்னாவே நம்ம நான்வெஜ் அப்படின்றோம். Arabian exports and limited company. இது யாருன்னா இதுவும் நடத்துகிறவர் வந்து சுனில் கபூர்னு ஒருத்தர், அவருமே உயர் ஜாதியை சார்ந்தவர் தான். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதில் எப்படி ஒரு தில்லாலங்கடி வேலை பண்றாங்க. இப்போ அரேபியன் எக்ஸ்போர்ட்டும் இல்லை அல்கபீர் எக்ஸ்போர்ட்டும் எல்லாருக்கும் எப்படி தெரியும்? ஒரு முஸ்லீம் ஆட்கள் வந்து மாட்டிறைச்சி வியாபாரம் நடத்துறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி இல்லையே. அப்போ இப்படி மடைமாற்றுகின்ற வேலைக்கு எப்படி அரசு துணை போகுது? அரசுக்கு தெரியாதா? அல்கபீரை நடத்துபவரும் அரேபியன் எக்ஸ்போர்ட் நடத்துகிறவரும் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், இஸ்லாமிய சமூகம் இல்லைன்னு. இப்போ இது எல்லாமே அரசியல். அப்போ வேண்டும் என்ற அரசியல் எரிபொருளுக்காக இதை வந்து பண்ணாங்க, இதை பிரச்சாரமும் பண்ணாங்க. Kanwar யாத்திரை, முஸ்லீம் கடைகள் பேரெல்லாம் போடணும், அந்த கடைகள் பேரை தெரியணும்.
இல்ல அவங்க பாஜக சேர்ந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேர் இருக்கும்போது ஒரு வெளிப்படைத்தன்மை கிடைக்குது, வெளிப்படைத்தன்மை கிடைக்கல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
பாதை ஏங்க நான் என்ன கேட்குறேன், அவர் பேரை வெளியே போடுறாரு, போடாமல் இருக்காரு, அது அவரோட உரிமை தானே. அவர் எந்த பேரை வேணாலும் போட்டுக்க போறாரு. ஏன் நான் இன்னார் தான் பேரை கடை நடத்துறேன்னு கஸ்டமருக்கு சொல்ல, கஸ்டமருக்கு நுகர்வோருக்கு நீங்கள் பேரை சொல்லணுமா, பொருளை கொடுக்கணுமா?
உங்களுடைய பொருள் தரமாக இருக்கணும், உங்களுடைய பொருள் எங்கே தயாரிச்சதுன்னு இருக்கணும், உங்கள் பொருளை என்னென்ன இன்கிரீடியன்ட் கொண்டு தயாரிச்சதுங்கிறது தான் நுகர்வோருடைய சட்டம். நீங்கள் வந்து இவர் தான் கொடுக்குறாரு, இவர்கிட்ட தான் நான் வாங்கணுங்கிறதுக்கெல்லாம் எந்த இதுவும் தேவையில்லை. பொருளை பற்றிய அறிவு இருந்தால் போதும், அதை பற்றிய விவரங்கள் கொடுத்தால் போதும். அதான் நுகர்வோர் சட்டம் கொடுக்கின்ற உரிமை, நுகர்வோருக்கான உரிமை. இப்போ இதில் என்ன இருக்குது? ஏன் பேரை கொடுக்கணும்? ஏங்க இன்னார் கடையில் போய் வாங்கணும்னு பேரை போட்டிருப்பாங்க. இப்போ நீ சொல்கிறேன்ல, அல்கபீர் எக்ஸ்போர்ட் மாதிரி பேர் இருக்கும், அதை ஏன் போடணும்? அவன் எந்த பேர் வேணாலும் போட்டுக்கிட்டும். ஒரு சாதாரண தாபா, சாதாரண டீ கடையில் நீ பேரை பார்ப்பீங்களா? சாதாரண ஒரு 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 லஸ்ஸி ஷாப்பில் நீங்கள் போய் பேரை பார்த்தா லஸ்ஸி வாங்கி குடிப்பீங்களா? இப்போ இதெல்லாம் அரசியல். இந்த அரசியலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால தான் தோற்று போனாங்க. இன்னைக்கு எப்படி வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தி மூணு இடம் அறுபத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றாங்க எண்பதுல. இப்போ எப்படி முப்பத்தி மூணா குறைஞ்சு போனாங்க? இந்த அரசியல்
அப்ப அப்ப இந்த அரசியலை அந்த உத்தரப்பிரதேச மக்கள் புறக்கணிக்கிறாங்கன்றீங்களா?
புறக்கணிக்கிறாங்க. சொல்ல போனா இந்த கடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் முன்னெடுத்த பிரச்சாரமே இதுதான். எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதியை பற்றி பேசணும்ல, அந்த சமூக நீதி அரசியலை தான் அங்கே முன்னெடுத்தாங்க. அது வெற்றி கிடைச்சிருக்கு. இப்போ இது வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தை சமூக நீதி அரசியலை பற்றி பேசலை. பேசுனாங்க, கன்சிராம் காலத்தில் பேசுனாங்க, மாயாவதிலாம் பேசினாங்க. அவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து பாஜக ஆதரவுங்க இடத்துக்கு போனதுக்கப்புறம் அது போயிடுச்சு. ஆனால் இந்த அரசு இந்த காலகட்டத்தில் இப்போ சமூக நீதி அரசியல், திராவிட மாடல் அரசியலே எடுத்து பேசுறாங்க. தென்னிந்தியாவில் பாருங்க, தமிழ்நாட்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அது அங்கே எடுபட்டுருக்கு. நீங்கள் மதத்தை பார்க்காதீங்க, ஜாதியை பார்க்காதீங்க, சமூக நீதியோட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த அரசியல் பார்த்தீங்களா இன்னைக்கு அவர்களுக்கு வெற்றியே கிடைச்சிருக்கு. அதுதான் பாஜகவுக்கு பெரிய தோல்வி. அப்படி தோல்வி அடைஞ்சும் கூட அந்த தோல்வியை பற்றியே உணராமல் மீண்டும் அதையே செய்கிறாங்க அவங்க.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தரவுகள் சொல்லியிருந்தீங்க. RSS உடைய பின்புலமா இருக்கட்டும், Muzaffarnagar கலவரம் எதை வச்சு ஆரம்பிச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு அரசியலோட பின்புலத்தை பத்தி ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.